KGF 2 இரண்டாம் பாகத்தில் பலம் வாய்ந்த கதாபாத்திரத்தில் நடித்திருந்த ரவீணா டாண்டன் மும்பையில் தாக்குதல் ஒன்றை எதிர்கொண்ட வீடியோ தற்போது வேகமாக பரவி வருகிறது. ரவீணா டாண்டனின் கார் 3 பெண்களை இடித்ததாகவும் அது குறித்து அந்த பெண்கள் கேள்வி எழுப்பி ரவீனாவை தாக்கும் காட்சிகள் அந்த வீடியோவில் இடம்பெற்றுள்ளது. 49 வயதாகும் ரவீணா டாண்டன் தமிழில் சாது மற்றும் ஆளவந்தான் படங்களில் நடித்துள்ளார். KGF 2 பாகத்திலும் ரவீணா டாண்டன் ரசிகர்களின் கவனம் ஈர்த்தார். மும்பையில் வசித்து வரும் பாலிவுட் நடிகையான ரவீணா டாண்டன் தனது காரில் கார்டர் சாலையில் ரிஸ்வி கல்லூரிக்கு அருகில் சென்று கொண்டிருந்தார். காரை அவரது ஓட்டுநர் இயக்கிய நிலையில் 3 பெண்கள் மீது கார் இடித்ததாக கூறப்படுகிறது. இதனால் காரை சூழ்ந்து கொண்ட அந்த பெண்கள் உள்ளிட்ட சிலர் ஓட்டுநரை தாக்க முயன்றபோது ரவீனா அதை தடுத்தார். ஆனால் ரவீனா டாண்டனையும் அவர்கள் தாக்கியதால் பரபரப்பு ஏற்பட்டது. தயவு செய்து என்னை தாக்காதீர்கள் என ரவீனா பேசும் வீடியோவும் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ரவீனாவின் கார் அந்த பெண்களை இடிக்கவே இல்லை என்றும் ரவீனாவிடம் பணம் பிடுங்கவே சிலர் இந்த நாடகத்தை நடத்தியுள்ளனர் என்றும் கூறப்படுகிறது. இது தொடர்பான CCTV காட்சி ஒன்றும் சமூக வலைதளங்களில் உலவி வருகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக நடிகை ரவீனா டாண்டனின் கணவர் அனில் ததானி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளதாக கூறப்படுகிறது. ரவீனா டாண்டன் தாக்கப்படும் வீடியோவைக் கண்டு அவரது ரசிகர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இந்நிலையில் அவரது தரப்பிலிருந்து விரைவில் விளக்கம் தரப்படும் என கூறப்படுகிறது. போலீசாரின் விசாரணையில் இந்த விவகாரம் குறித்து தெளிவான முடிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.